பூந்தமல்லி நகராட்சியில் ஆக்கிரமிப்பில் இருந்த ரூபாய் 18 கோடி மதிப்புள்ள அரசு நிலம் மீட்பு. பூந்தமல்லி நகராட்சிக்கு 5வது வார்டுக்கு உட்பட்ட அம்பாள் நகர் பகுதியில் நகராட்சிக்கு சொந்தமான 50 சென்ட் நிலத்தை மர்ம நபர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருப்பதாகவும் அந்த நிலத்தை மீட்க வேண்டும் என 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் வடிவேலு நகரமன்ற கூட்டம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் மனு அளித்திருந்தார். இந்த நிலையில் நகராட்சி மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தபோது ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடம் நகராட்சிக்கு சொந்தமான இடம் என தெரியவந்தது. இதையடுத்து அந்த இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றுமாறு நோட்டீஸ் வழங்கப்பட்ட நிலையில் நேற்று நகராட்சி கமிஷனர் லதா தலைமையில் நகராட்சி ஊழியர்கள் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று அங்கு அமைக்கப்பட்டிருந்த லாரி செட்டை அப்புறப்படுத்தினார்கள். மேலும் மீட்கப்பட்ட இடம் நகராட்சிக்கு சொந்தமான இடம் என போர்டு வைக்கப்பட்டு அதனை சுற்றிலும் வேலி அமைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது மீட்கப்பட்ட 50 சென்ட் நிலத்தின் மதிப்பு ரூபாய் 18 கோடி என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட இந்த பகுதியில் நகராட்சி பயன்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஏற்கனவே இந்த பகுதியில் பொதுமக்களுக்கு குடிநீர் வழங்குவதற்காக நகராட்சி சார்பில் ஆழ்குழாய் கிணறுகள் அமைக்கப்பட்டு தற்போது அது பயன்பாடு இல்லாமல் இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதேபோல் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் ஆக்கிரமிப்பில் உள்ள இடங்களை மீட்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
சாதா ஒரு சைஸ் அடிச்சு வச்சு சின்ன சைஸ்.
ப்ரோ, லைட்டாக தள்ளி வந்துடு.